கிறிஸ்மஸ், நியூ இயர், பிறந்த நாள் எல்லாத்துக்கும் நம்ம கேக் வெட்டி கொண்டாடுவோம். அந்த கேக்கில் அதிகமாக பயன்படுத்துகிற டூட்டி ஃப்ரூட்டியை வாங்க இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் கொஞ்சம் கூட பழுக்காத ஒரு பப்பாளி காயை எடுத்திருக்கேன். காயை வந்து தோல் சீவிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக வெட்டி வச்சாச்சு. வெட்டி வச்ச பப்பாளிக்காய் வந்து மூணு கப் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணி அதில் வெட்டி வச்சிருக்க அந்த பப்பாளிக்காயும் சேர்த்து செமி டிரான்ஸ்பரண்ட்டாக வர வரைக்கும் வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் ஒரு கப் ஜீனி எடுத்திருக்கேன். இது கூட அரை கப்பளவுக்கு தண்ணி ஊற்றி ஜீனி நல்லா கரைஞ்சதும் வேக வச்ச பப்பாளிக்காயும் சேர்த்து ஜீனி தண்ணி நல்லா வற்றி வர வரைக்கும் பப்பாளி வந்து வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். நாலு பவுலில் சமமாக ஜீனியில் போட்ட அந்த பப்பாளிக்காயை சேர்த்து வாசனைக்கு வந்து ரெண்டு சொட்டு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துட்டேன். ஒவ்வொரு பவுலையும் நம்மளுக்கு பிடிச்ச ஃபுட் கலரை நாலுலேருந்து அஞ்சு சொட்டு வரைக்கும் சேர்த்து ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருக்கணும். அடுத்த நாள் தனித்தனியாக ஒரு டிஷ்யூ பேப்பரில் விரித்து வச்சுருக்கணும். ஜீனியோட ஈரத்தன்மையெல்லாம் போனதுக்கப்புறம் வேறு ட்ரேயில் மாற்றி வெயிலில் அரை மணி நேரம் வச்சுருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு நாள் வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக கேக்குக்கு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கக்கூடிய டூட்டி ஃப்ரூட்டி ரெடி.